மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் திரைப்படங்களில் நடிப்பதற்கு முன்பாக தன்னுடைய பதினெட்டு வயது இருக்கும் பொழுதே தன்னை ஒரு ஆஜானுபாகுவ தோற்றத்திற்கு மாற்றி கொண்டிருந்தார்கள். உயரமான செருப்பு, கதர் வேஷ்டி, கதர் ஜிப்பா போன்று அவர்களுடைய உடை நாகரிகத்திற்கு அவர்கள் தயாரானார்கள். யார் பார்த்தாலும் பெரிய இடத்து பிள்ளையோ இவர் என்று எண்ணக்கூடிய அளவிற்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆடையும் தோற்றமும் இருக்கும். ஆனால் கையில் காலனா இருக்காது. அப்படிப்பட்ட மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் சதி லீலாவதி என்ற ஒரு திரைப்படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு வருகின்றது. ஒரு காவல் அதிகாரியாக நடிக்கின்றார்கள். அந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வெளியாகின்றது. அந்த படத்தை பார்த்த பின்பாக தொடர்ச்சியாக போலீஸாக நடிப்பதற்கான வாய்ப்புகள் வருகின்றது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நாம் போலீஸாக நடித்தால் எப்படி கதையின் நாயகனாக நடிப்பது என்று கவலையோடு தன்னுடைய அம்மாவிடம் சொல்லுகின்றார்கள். அம்மாவோ பொறு மகனே, உனக்கான வாய்ப்பு நிச்சயமாக வரும் என்று ஆறுதல் கூற, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்காக அன்றைய நாடக நடிகர் கந்தசாமி அவர்கள் பல்வேறு கம்பெனிகளுக்கும் சிபாரிசு செய்கின்றார்கள். ஆனால் எதுவும் நடந்த பாடில்லை. அந்த காலகட்டத்தில்தான் கேசவன் என்ற ஒரு நாடக நடிகர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை வழியில் எதேச்சையாக சந்திக்க, நான் பம்பாய் செல்கின்றேன், நிச்சயம் உனக்கு படத்தில் நடிப்பதற்கு ஒரு வாய்ப்பு வாங்கி தருகின்றேன் என்று சொல்லிவிட்டு பம்பாய் செல்கின்றார். சொன்னபடியே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அழைக்கப்படுகின்றார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் பாத்திராத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வசதியான பங்களாவில் இரண்டு மாத காலம் தங்க வைக்கப்படுகின்றார். அவருக்கு ஜமீன்தார் ரோல் கொடுக்கப்படுகின்றது. ஆனால் அந்த ஜமீன்தார் வேடத்திற்கும் ஆபத்து வருகிறது. இவர் சரியாக வரமாட்டார், வேறு ஒருவரை நடிக்க வைக்கலாம் என்று தயாரிப்பு நிறுவனமும் இயக்குனரும் முடிவு செய்ய, அதற்கு டி எஸ் பாலையா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். டி எஸ் பாலையாவுக்கு பின்னாளில் தெரிய வருகிறது, இந்த கதாபாத்திரத்திற்கு ஏற்கனவே எம்ஜிஆர் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார் என்று. ஆனால் அவருடைய பொருளாதார சூழ்நிலையும் எம்ஜிஆரை நடிக்கட்டும் என்று சொல்லிவிட்டு வர இயல முடியாத ஒரு சூழ்நிலை. டி எஸ் பாலையா நடிக்கின்றார். ஆனால் ஏதாவது ஒரு வேடம் கிடைக்காதா என்று இருந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் கடைசி வரை அந்த படத்தில் நடிக்காமலே தமிழகம் திரும்புகின்றார்கள். அதன் பிறகு தமிழகத்தில் உள்ள திரைப்படங்களில் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வாய்ப்பினை பெறுகின்றார்கள். அதன் பிறகு நடந்தது நம் அனைவருக்கும் தெரியும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் சதி லீலாவதி என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக முதன் முதலாக வாங்கிய சம்பளம் அன்றைய காலகட்டத்தில் நூறு ரூபாய்.